போகுது இது?
மாமாட்ட கொடுங்க.
இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
கோயில் பாண்டி கோயில்.
ஆ, பாண்டி கோயிலுக்கு.
பாண்டி கோயில். ஆமா.
ஓகே, எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு சாத்தூர்.
சாத்தூர்.
ஆமா.
ஓகே, இந்த கிடாயில உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து?
உயரம்.
நீளம் உயரம்னா ஜம்முன்னு இருக்கு.
உயரம், நீளம், உயரம் ஜம்முன்னு இருக்கு.
ஓகே, உங்க ஏரியால நிறைய சந்தைகள் உண்டுல சாத்தூர் பக்கத்துல? இதான் நாளைக்கு தான் சந்தை.
சாத்தூர்ல நாளைக்கு தான். இன்னைக்கு காலையில. ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க?
எட்டையாபுரங்கிறது நல்லா பேர் போனது. எட்டையாபுரம் சந்தைங்கிறது நல்லா பேர் போனோம். அதனால இங்க
உலக ஃபேமஸ், அதனால வந்தீங்க.
ஃபேமஸ். அதனால வந்து இது
எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சு?
25ன்னு முடிச்சு.
சொன்ன விலை
இது சொன்னா 25, நாங்க 19 முடிச்சோம்.
முடிஞ்சது 19னா. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சியில?
இதுல ஒரு 20 கிலோ 25 கிலோ தாண்டும், குறையாது, கூடத்தான் செய்யும்.
20 கிலோ தாண்டும், குறையாது. என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
வர ஞாயிற்றுக்கிழமை.
மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமைண்ணா.
ஆமா.
பல்லுல வயசுல எப்படி கிடாக்கு?
இதுக்கு 2 பல்லு விழுந்து.
ரெண்டே பல்லு தானே?
2 பல்லு தான்
ரெண்டு பல்லு ஒரு வருஷத்துல 20,000 ரேஞ்சுக்கு வருது.
வந்துருது.
கொடியாட்டு கிடா.
ஆமா.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? இன்னைக்கு எப்படி இந்த கோயில் கிடாய்க்கெல்லாம் வரத்துனா எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
நல்ல வரத்து இன்னைக்கு சந்தை, நல்ல வரத்து, நல்ல ரேட்டு, நல்லா இருக்கு சந்தை. நல்லா புது புது வெரைட்டிஸ், நல்ல வெரைட்டிஸ்லாம் வந்திருக்கு. சீனி நல்லா உள்ள போனீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு இன்னைக்கு நல்லா இறக்கம், நல்லா நிறைய இருக்கு.
நிறைய இருக்குண்ணா. எப்படி வேணுமா பிடிச்சிக்கலாம்.
மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையுது இன்னைக்கு சந்தை. நல்லா இருக்கு.
விலைலாம் எப்படி இருக்கு? விலை பரவாயில்ல.
விலை பரவாயில்ல, பரவாயில்ல. கிராமத்துல வாங்குறது நல்லா தான் இருக்குங்க.
கிராமத்துல வாங்கினா இதோட மதிப்பு கிராமத்துல எவ்வளவு வருது மதிப்பு?
நல்லா இருக்கு சந்தையில், நல்லா இருக்கு. நாங்க
கிராமத்துல வாங்கினா இதோட மதிப்பு எவ்வளவு வரும்?
கிராமத்துல வாங்கினா இது குறைஞ்சு 22 ரூபா 23 ரூபா சொல்றாங்க. நாங்க போயிட்டு பார்த்தோம், பார்த்துட்டு தான் இன்னைக்கு சந்தைக்கு வந்தோம். நாங்க காலைல 2 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். இங்க சந்தைக்கு வந்துட்டோம். நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு, நல்லா.
சாத்தூர்ல எந்த ஊரு கரெக்டா?
வெங்கடாசலபுரம்.
வெங்கடாசலபுரம்.
ஆமா, சாத்தூருக்கு
19 ரூபான்னு உங்களுக்கு 3 ரூபா குறவு தான் கிராமத்துல வாங்குறதை விட.
குறவு தான். கிராமத்தோட குறவு குறவு.
எட்டையாபுரத்துல வரலாம்.
நல்லா தோரணை, உயரம், அகலம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா, நீட்டா இருக்கு.
மன திருப்தியா இருக்கு. சந்தைக்கு வந்து இப்படித்தான் வாங்கணும்.
அதான் இதுனா கோயிலுக்குன்னா இப்படிதான் வாங்கணும்ண்ணா.
இதான் நல்லா தோரணை, நல்லா ஜம்மு, நல்லா உயரம், கொம்புலாம் நல்லா சைஸா இருக்கு. அதனாலதான் இதை செலெக்ஷன் பண்ணி வாங்கிருக்கோம்.
சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
ரொம்ப thanks.
இது வந்து போன வீடியோல
லைவ்ல போயிட்டு பாருங்க.
<laughs>
அண்ணா வாங்க. 3 குட்டியாண்ணா இது?
கண் சுத்த மாதிரி வண்டி கம்பியா இருக்கும்.
ரெண்டு குட்டியா? 3 பக்கத்துல நிக்க. எவ்வளவு சொல்றாங்க ரேட்டு?
நீங்க ஆடு ரொம்ப சௌரியம், விளம்பரப்படுத்தக்கூடாது. நீங்க விளம்பரப்படுத்தி படிக்காட்டுல ஒன்றும் வாங்க முடியல.
அப்படியா?
ஆமா,
சொல்லுங்க அண்ணா.
சும்மா இல்ல அங்கே 2 லட்சத்துக்கு கொடுத்தா 3 கோடிக்கு வந்துருச்சுன்னு போட்டு எடுத்து விட்டுறிய.
என்னாச்சு?
இங்க வந்து பார்த்தோம், இந்த தௌசண்ட் கிழியுது. 4 கோடி விற்பனை சொல்லிருக்கியா? 4 கோடி எங்க?
ஒரு நாளைக்கு என் பாண்டி போய் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா வரும், இடையில வரும்.
வாங்க.
சரி வாரேன், போயிட்டோம். அண்ணா வாங்க. எப்படி வியாபாரம் இன்னைக்கு?
வியாபாரம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? எல்லாம் கிடா கட்டிங்களா? அப்படியா?
எல்லாம் குறாலு.
எல்லாம் குறால்.
ஆமா,
வாரம் எல்லாமே பெட்டையா?
எல்லாம் பொட்டை குறாலு.
குறால்னா என்னது எனர்ஜி? குறால்னா நிறைய தெரிய மாட்டேங்கல.
பொட்டைக்குட்டி.
பெட்டைக்குட்டி, இளங்குட்டி,
இளங்குட்டி இல்லை, நல்ல தரத்தான குறாலு.
தரத்தான குறால்னா எத்தனை எண்ணிக்கை இருக்குதுல?
வளர்க்க வேண்டியது. 20.
20 இருக்கு. நான் எவ்வளவு சொல்றீங்க ஒண்ணு விலை?
ஒரு புறா ஒன்று 6500 சொன்னேன்.
6500.
ம், இது 5 மாத குட்டி.
எத்தனை மாச குட்டிகள்? நல்ல கொம்பு வந்திருக்கு.
ஆமாம், கொம்பு வந்துச்சு. நல்லாட்டு குட்டி.
நல்லாட்டு குட்டி தான். பராட்டு வம்சம் தானா?
பராண்டு அமைச்சோம்.
வளர்ப்புக்குன்னா இப்படி கொம்பு வந்ததுதான் வாங்கணும். என்னடாஜி?
ஆமாம், அப்புறம் தான் இற திங்கும். இளங்குட்டி வாங்கிட்டு போனால் செத்து போவாங்க பாலை ஏஞ்சி.
அது ரைட்டு. இது என்ன தீவனம் போட்டாலும் திங்கும் எடுக்கும், வயிறுலாம் அதுக்குள்ள இது இருக்கும்னா.
எதுனாலும் திங்கும், வயிறு எடுக்கும்.
சரி, எவ்வளோ கொடுக்கலாம்? கடைசியா ஏதாவது வாய்ப்பு உண்டா?
குட்டி 6 ரூபா நான் கொடுத்துருவேன்.
6 ரூபா. 6 மாசம் இருக்குமோ?
6 மாத குட்டி இல்லை, 5 மாத குட்டி.
5 மாசம் குட்டினா? எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்துச்சு இன்னைக்கு?
20 தான் கொண்டு வந்திருக்கு, அப்படியே இருக்கு. இப்போ தான் வந்தேன்.
ஏன் காலைல 7 மணிக்கு தான் வந்தீங்களா?
ஆமாம், கொஞ்சம் உறங்கி நைட்டு குட்டி வித்துட்டு போனோம்ல.
என்ன காரணம் லேட்டு? இங்க
இங்கே தான் செம்மறி குட்டி வித்தோம்ல, வித்தாச்சு.
செம்மறி வித்துட்டீங்களா? செம்மறி வியாபாரம் எப்படி இருந்தாலும் ஸ்பீடு.
நல்லா சூப்பராக இருந்துச்சு.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க செம்மறி?
40.
40 வித்துட்டு நல்ல ரேட்டு போச்சா?
நல்லா வளர்ப்பு போயிடுச்சு.
செம்மறி வரத்து எப்படி இருக்கு அண்ணாச்சி? எட்டையாபுரத்து வரத்து சுமார் தான்.
வரது சுமார் தான்,
அப்ப விலை கொஞ்சம் கூடுமே.
விலை கூட தெரியுது.
வெள்ளாட்டு தான் சுமார் தானே?
ஆமாம், விளையாட தான் தேட மாட்டேங்குது.
சௌரியம் தான்.
சௌரியம்
சரி, எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
எங்களுக்கு விளாத்தி பக்கம்.
விளாத்திக்குளம் பக்கம். ரொம்ப நன்றி. இது லைவ்ல போயிட்டு இருக்கு. சரி அண்ணா, லைவ் போடுறத போயிட்டு வரேன். அண்ணா எந்த ஊர் ஆடுனாஜி? எந்த ஊர் ஆடுகள் எல்லாம்?
எந்த ஊர்? எட்டே ஒரு ஆடு. எட்டே ஒரு ஆடு தான்.
உள்ளூர் ஆடு தானே?
உள்ளூர் ஆடு தான்.
ஓகே, வாங்கியிருக்கீங்களா இல்ல வாங்கியிருக்கீங்க?
வாங்கிருக்கு வாங்கிருக்கு. ஆமா.
எத்தனை எண்ணெய் வாங்கியிருக்கீங்களா?
ஒரு 10 ஆள் வாங்கியிருக்கேன்.
அப்படியா?
10 ஆள் வாங்கியிருக்கேன்.
வளர்ப்புக்கு வாங்கியிருக்கு.
அப்படியா? நம்ம சேனல் பாப்பீங்களா? அப்படியா? சரி சரி. எந்த ஊரு கரெக்டா?
திண்டுக்கல். திண்டுக்கல்.
திண்டுக்கல். அங்க இருந்து வந்திருக்கீங்களா?
திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து எட்டயபுரத்துக்கு வரைக்கும் என்ன காரணம்?
ஆடு நல்லா போட்ஸா இருக்கு, வளர்ப்புக்கு நல்லா இருக்கு, வாங்கி கொடுக்குறது நல்லா இருக்குன்னு சொல்லி வந்து வாங்குறோம்.
நல்லா இருக்கு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்திருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் தான்.
இதான் முதல் முறையா வாரீங்க. ஓகே, பண்ண மாதிரி வைக்கலாம் ஏதோ ஐடியாவா?
ஆடு ஆடு இருக்கு.
ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமா.
வளர்க்குறதெல்லாம் என்ன ரகங்கள்?
அது நம்ம நாட்டாடு தான்.
சாதாரண நாட்டாடு தான்.
கூடியா இருக்கு.
கொடியாடு வளர்க்கலாம், ஒரு பிரியப்பட்டு வாங்குறது.
3 பேரும் ஆடு வளர்ப்பீங்களா? அப்படியா? இது மொத்தம் எவ்வளவு ஆச்சு அமௌண்ட்? எத்தனை லட்சங்கள் ஆச்சு? நிறைய எண்ணிக்கை இருக்கா?
இது எவ்வளவு வந்துருச்சு?
அது 1.5 லட்சம் வந்து
அப்படியா? 1 லட்சம் தாண்டிட்டோம். கிடா எவ்வளவு? இந்த கிடா ஆட்டுக்கேத்த கிடா 2 கிடா இருக்கும்.
30 ரூபா.
ஒரு கிடா 30 ரூபாவா? இது கிடா தானா?
20 25
25. விலை கொஞ்சம் ஜாஸ்தி தானே?
லாஸ்ட்.
மற்ற எல்லாம் நல்ல ஆடுகள்னா.
நல்லா ஆடுதான்.
இப்ப லைவ் போயிட்டு இருக்குது.
லைன்ல போயிட்டு இருக்கு.
இது எப்படி அண்ணாச்சி? சென்னையா இருக்கும் நல்லா.
சென்னையாடு சென்னையாடு தான்.
இந்த ஆடு எவ்வளவுன்னு வாங்குனீங்க? அப்படியா? குட்டி எதுவும் உண்டா? ஆடு மட்டும்தான்?
ஆடு மட்டும் ஆடு மட்டும்.
திண்டுக்கல்ல எந்த ஊர்? அட்ரஸ் கரெக்டா சொல்லுங்க.
சேடப்பட்டி சேடப்பட்டி, சிக்காயப்பட்டி, சேடப்பட்டி.
ஓகே. எத்தனை பேர் வந்தீங்க மொத்தம்?
6 பேர்.
6 பேரு. வண்டி
6 பேர் இருந்தா 3 பேர் உள்ள இருக்காங்க.
உள்ள இருக்காங்களா? சரி சரி, நான் லைவ் முடிச்சுட்டு வரேன். சரி சரி, ரொம்ப நன்றி.
சரிண்ணே.
பாருங்க, அதுல போய் இப்போ போட்டா வரும். திருநெல்வேலி. அப்படியா? சரி சரி, வாங்குனீங்களா? என்ன பண்ணணும்? அதான் ஒரு கிலோ 30,000 ரூபா.
5 மணி காத்து பார்ப்போம்.
அண்ணாச்சி கன்னியாடா?
நான் கன்னியாடு.
இது உங்க சொந்த ஆடா அல்ல வியாபாரியா நீங்க?
வியாபாரி.
வியாபாரி. ஓகே. எதுக்குள்ள குட்டி அண்ணாச்சி? எதுக்கு எத்தனை குட்டி இருக்கு?
இந்த ஆட்டுக்கு 2 குட்டி.
இதுக்கு என்ன
ஆமா, அந்த ஆட்டுக்கு ஒரு குட்டி.
ஒரு குட்டி. இது ஒரு தாயாடு 2 குட்டி. எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு?
இதா 35 ரூபா தானே. 3 குட்டி 2 ஆட்டு.
எல்லாம் சேர்த்து எப்படி கேக்குறாங்க?
சரி,
கேள்வியெல்லாம் எப்படி இருக்கு சந்தை நிலவரம்?
நல்லா பரவாயில்லாம இருக்கு.
எத்தனை கொண்டு வந்தீங்க?
நான் கொண்டு வந்து ஒரு 10 கொண்டு வந்தேன்.
ஓகே, 8 வித்துட்டு.
ஆமா, 3 10ல 5 வித்துருக்கு, 5 இருக்கு.
இவ்வளவுதான் நிக்குது. 5 நிக்குதுன்னா. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
நமக்கு இளையரசனந்தல்.
ஓகே, உங்க ஏரியால கன்னியாடு தான் கிடைக்குமா?
அந்த எங்க ஏரியா கன்னியாடு தான்.
கன்னியாடு தான் ஸ்பெஷல்.
கன்னியாடு தான் ஸ்பெஷல்.
கன்னியாடு எப்படி இருக்கும்? கொடியாடு ஈக்குவலா வருமா? அதை தாண்டி வருமா? நல்ல பால் வர்க்கெல்லாம் எப்படி இருக்கும்?
பால் வர்க்கம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். மக்கள் கன்னியாடும் வாங்கி வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்.
சரி, வயசுல எப்படி அண்ணாச்சி இருக்கு? வயசு வயசு பல்லு கில்லுலாம்?
பல்லு ஒரு ஆடு 3வது ஏத்து, அது 2வது ஏத்து.
2வது தான். இன்னொரு 5-6 ஈத்து வச்சுக்கலாண்ணா.
வச்சுக்கலாம்.
சரி, ரொம்ப நன்றி.
வெயிலுக்கு அதுக்கு சாலைக்கு
எட்டையாபுரம் கிடா, கொழுகழு கிடா, சூப்பரா.
எல்லாம் ஒன்னோட சொல்றாங்க.
கடை விட்டு விட்டு கிடக்கா
ஆடு
வடக்கேட்டு கூடிய
சுத்த கருத்து கிடா. கருத்து கிடானே கோயிலுக்காக ஜம்முன்னு ஆகும்.
கருத்த கடை ஐயா. வலுவா இருக்கு.
அப்படியா? நல்லா இருக்குண்ணா.
புரிய
சரி சரி. கொஞ்சம் வலி வலி வலி. தம்பி வாங்கிருக்கீங்களா வியாபாரத்துக்கா?
வாங்கிறீங்களா? விற்கா கேக்கா சொல்லாம ஒரு தகவல். அது வேற, இது வேற.
பேட்டில் எப்படி போடுங்க? பேட்டில் யாருக்கு வளர்க்கல. ஆந்திரா குட்டியில் வாங்காதீங்க, ரொம்ப
Live.
நிறைய பேர் முதல்ல இழந்திருக்காங்க. இந்த மாதிரி நாட்டுக்குட்டியில வாங்கினா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, மித்தபடி நீங்க ஆந்திரா குட்டியில அந்த மாதிரி குட்டியில
ஆமா, அதை சொல்லணும். ஒரு நீங்க தான் சொல்லணும். ஒரு வியாபாரி கரெக்டா இது இது இது
வாங்கினீங்கன்னா நல்லா. இந்த மாதிரி குட்டிகள் நம்பர் ஒன் குட்டிகள் பட்டியல கிடக்கு பாருங்க, இதெல்லாம் நம்ம நாட்டு குட்டியை.
சூப்பர்ண்ணே.
நீங்க ஆந்திரா குட்டி வாங்கினீங்கன்னா வளர்த்தா உங்களுக்கு நட்டப்பட்டுருவீங்க.
கண்டிப்பாண்ணே.
ஆமா ஆமா, கண்டிப்பா நட்டப்பட்டுருவீங்க. ஆமா
ஆனா நாட்டாடு மாதிரியே தானே இருக்கு. புதுசா வராலும் கண்டுபிடிக்க முடியல.
ஆமா, புதுசு கண்டுபிடிக்க முடியும். ஏமாந்துட்டாங்க, துட்டு இழந்துருவாங்க. அது
நம்மளாலே ஆந்திரா குட்டியும் நாட்டுக்குட்டியும் கண்டுபிடிக்க முடியலையா?
கண்டுபிடிக்க முடியல. அது ஒரே கலர் மாதிரி தான் தெரியும், வித்தியாசம் இருக்கும்.
வாயை பார்த்தா லைட்டா வித்தியாசம் இருக்குண்ணே.
ஒரு குட்டத்தரமா தெரியும். அது நம்ம குட்டி மாதிரி சைனிங்கா புளியம்பூர் செம்பூர் ஒரிஜினல் வராது. அதை பார்த்து நம்ம கணிச்சு வாங்கணும்.
ம்.
இல்லைன்னா துட்டு வாங்கினா நட்டை போட்டுருவாங்க பாவம்.
ஆந்திரா குட்டி அங்க போனா செத்து போன.
செத்து நம்ம கிளைமேட் வர, அந்த ஒரு கிளைமேட் வர. ஆமா, அதை நினைச்சு கொஞ்சம் வாங்கி நம்ம நாட்டுக்குட்டி வாங்கி வளங்க.
ஆந்திரா குட்டிகளை தவிர்க்கணும்னா.
ஆமா, தவிர்க்கணும். நாட்டுக்குட்டி வாங்கி வளர்த்தா
மக்களுக்கு வித்தியாசம் தான் கண்டுபிடிக்க தெரியல. எட்டையாபுரம் நம்பி எட்டையாபுரம் குட்டின்னு நினைச்சுக்கிறாங்க.
8000 குட்டி 8000 குட்டி எல்லாரும் சொல்லி ஏமாந்து 8000க்கு இப்போ ஆந்திரா குட்டியா இறங்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்து புதுசா வாங்குறவங்க வாங்கி பார்த்து வாங்கி வளங்க.
வாங்கணும்னா
ஆமா, சும்மா துட்டு இழந்துருவாங்க பாவம். 100 ரூபா பார்க்க எவ்வளவு கஷ்டம், அதை பார்க்க கஷ்டப்படுவாங்க.
கண்டிப்பா நிறைய பேர் ஏமாந்துருக்காங்கண்ணே ஆந்திரா குட்டியில.
ஏமா.
சரி, ஆனா வாங்கிருக்கீங்களா விற்கா?
விற்கிறதானே.
விற்கிறானா? ரேட்டு மட்டும் சொல்லாமா விலை எப்படின்னு?
நான் அந்த குட்டி ரெண்டு போயிடுச்சு.
ஹோய் ஹோய், ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ரெண்டு குட்டி
எவ்வளோ அண்ணாச்சி?
21 ரூபா சொன்னேன்.
21ண்ணா. இது ஒரு குட்டி, இது ஒரு குட்டினா?
ரெண்டு குட்டி
இது ஆடு. ஆடு கன்னியா? இதா
கம்மி மறையாது,
கன்னி தானே? எப்படி இருக்கு பால் வர்க்கம்? நல்லா இருக்குங்களா?
கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
அப்படியா? கன்னியாடு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல?
கம்மியாக நல்லா ஆடுதான். இப்போ சந்தையில் விலை இல்லை, விலை கம்மியாக கேட்குறாங்க.
நல்லா இல்ல. எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசியா?
18 ரூபா 19 ரூபா கொடுக்கலாம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி 18 ரூபா ரேஞ்சுண்ணா. வயசுலாம் இள வயசு தானே இல்லாட்டா?
ஆடு எல்லாம் வயசு
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
தான்.
எந்த ஊர் வியாபாரி?
எல்லாத்துக்கும்
விளாத்திக்குளம் வியாபாரி. எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
ஆறு கொண்டு வந்தேன். 5 வித்துருக்கு, 1 கிடக்கு.
ஒண்ணுதான் இருக்குன்னு. அந்த குட்டி அங்க போகுதா?
அது நிற்காது, ஆட்டு விடும். அடுத்த ஆட்டு ஓடுது.
அப்படியா? ஆனா இதுல உள்ள குட்டி தானே?
இல்லாட்ட கொடுத்தோம்.
சரி சரி சரிண்ணா, ரொம்ப நன்றி.
13,000. அது வேணா விட்டுக்கோங்க.
குட்டி நல்ல மாதிரி வந்து உங்களுக்கு தெரியுது.
வாங்கிட்டு போறியா? எவ்வளவு எவ்வளவு வாங்கினே? ஒரு குட்டி 3000 ரூபா. அந்த குட்டியா?
ஆமா,
அதுல என்ன ஸ்பெஷல் 3000 ரூபாய்க்கு?
கெடா குட்டி
ஒடிசெல்லாம் இருக்கு.
அது அதை குறைச்சி கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டுக்காங்க. போக சொல்லிருக்காங்க, போங்க.
அப்படியா? சரி சரி சரி. எல்லாம் எட்டையாபுரம். அண்ணா, நேற்று சாயங்காலம் வந்தீங்களா? இப்பதான் வந்தீங்களா? அப்படியா? வித்துட்டா முடியலண்ணா. நல்லா இருக்க கலர் பரவாயில்லையா? நல்லா தானே இருக்கு.
அது நம்ம டாய் 4 டாய்.
அது இல்ல, அதெல்லாம் எப்படி என்னாச்சு விலை?
அது 30 ரூபான்னு 60 ரூபான்னு.
ஒரு குட்டி 15,000 ரூபாண்ணே. 15,000னா யாருக்கு லாபம்? உங்களுக்கு லாபமா அவங்களுக்கு லாபமா?
அவங்க தான் லாபம், நம்மளுக்கு. நான் 31 ரூபாய்க்கு வாங்கினது ஒரு ஜோடி.
அப்படியா? ஓ ஓ, ஜோடிக்கு 1000 ரூபா நஷ்டம்னா தள்ளுத. இதை
1000 ரூபா போச்சு.
இது வளர்ப்புக்கு போதா எல்லாம்?
செலவோட 3 ரூபா வச்சு. ஆ கசாப்பு போகுது சீனி
வளர்ப்புக்கு போதா கசாப்புக்கு போதா? இது கசாப்பு தானே. கறி எத்தனை கிலோ இருக்கும் அப்போ?
கறி இது ரெண்டும் 18 கிலோ வரும். அது ரெண்டும் 16 கிலோ 16 கிலோ தான் வரும். இது 18 கிலோ வரும்.
ஒரு கிலோ 18 கிலோ வந்துருமோ? விழுந்துரும்னா நல்லா நல்ல வளர்ப்பு.
அவ்வளோ.
இதெல்லாம் எப்படி என்னாச்சு விலை? ஜோடி ஜோடி
இது ஜோடி 14 ரூபா 13 ரூபா சொல்லுவாங்க.
சொல்லுது 14 என்ன?
ஆமா, 14.
எவ்வளோ கொடுக்கலாம்?
இதெல்லாம் நைட்டு வச்சிருக்கணும்.
ஏன் நைட்டு வைக்கல? செம்மறி நல்லா வியாபாரம் சொன்னாங்களே.
நைட்டு தான் இறக்கணும்.
லேட்டா வந்தீங்களா?
ஆமா, லேட்டாக வந்து.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் வந்தது ஒரு 9 மணி இருக்கும்.
8 மணி தான் வியாபாரம் முடிஞ்சிருமா? வெள்ளிக்கிழமை 3 மணிக்கு வந்துடணும்.
8 மணிக்கு முடியும். ஆமாம்,
3 மணிக்கு வந்தா 8 மணி வியாபாரம் முடிஞ்சு போயிருவாங்க செம்மறி.
போயிடுவாங்க.
ஆமா, எங்க சேனல்ல கேட்டாலும் நாங்க அதான் சொல்றோம்.
ம்,
வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 3 மணிக்கு வந்துருங்க, வந்தா நல்ல குட்டிகள் கிடைக்கும்.
வந்தால்
ஆமா, இது இன்னும் சாயங்காலம் அன்னைக்கு எல்லாம் வெள்ளாடுலாம் வாங்க வந்திருப்பாங்கண்ணே.
ஆமாம், விளாடுவாங்க.
எல்லாம் நல்ல வம்சம் தானே இதெல்லாம்?
ஆமாம், நல்ல அம்சம்.
வம்சம் தானே. எத்தனை மாசம் இருக்கும்?
2 மாதம் தானே.
2 மாசம் இருக்குண்ணே.
2 மாதம் யார் கொடுக்காங்க?
பால்கள் கொடுக்க வேண்டாம்ல?
யாரும் நல்லா சாப்பிடும்.
நல்லா சாப்பிடுங்க. எத்தனை எண்ணிக்கை கொண்டு வந்தீங்க? அப்படியே இருக்குதா? இல்லாட்டா
20 விட்டு பேசுங்க.
40 கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், 40 ஒன்று 20 விட்டு பேசு.
இந்த 20 கிடக்குண்ணே.
30.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
ஆ ஆமாம், வியாபாரம் தான்.
வியாபாரி. எந்த ஊரு?
ஆமாம், சோளங்குருணி.
செம்மறி தான் வியாபாரம் கொண்டு வரீங்களோ?
செம்பரி குட்டி தானே வியாபாரம் கொண்டு வரீங்க?
மயிலம்பாடி கொண்டு வரீங்களா? பொட்டுக்குட்டி மட்டுமா?
இல்லை, பொட்டு குட்டி மட்டும் தானே, மயிலம்பாடி கொண்டு வரது.
பொட்டுக்குட்டி மட்டும். பொட்டுக்குட்டி ஸ்பெஷலிஸ்ட்.
சரி சரி.
சரி சரி. இது பக்ரீத்துக்கு வளர்த்துற முடியாது என்ன?
பக்ரீத்துக்கு வந்து வாங்கிட்டு போய் வளர்க்குறது தானே, அவங்க நம்ம விற்கிறது தானே, நம்ம வளர்க்க மாட்டோம்ல, கொண்டு போய் மேட்ச்சு.
வளர்க்குறாங்க. கண்டிப்பா. இன்னும் 4 மாசம் இருக்க முடியாது.
ஆமாம்
அதில் கொம்பு குட்டி வாங்கினாதான் சக்சஸ் ஆகும்.
ஆமாம்.
சரி அண்ணா.
ஆ.
உயரமான கிடா, பக்ரீத் கிடா, உயரமான கிடா ஆடு. யாருக்குள்ளது? அவர்லாம் வரமாட்டாரு. வாங்கிருக்கீங்களா?
நம்ம தான் வாங்கியிருக்கேன்.
அப்படியா? எந்த ஊருக்கு?
ஏன் வங்காரி வெட்டிக்கு என்னாச்சு? வங்காரி வெட்டிக்கு.
வங்காரு வெட்டி. இவ்வளவு பொடிசா வாங்கிருக்கீங்களா?
ஆமா, அனுபவம் உண்டு என்னாச்சு?
வளர்த்த அனுபவம் உண்டா? உண்டு. என்ன ரகங்கள் எல்லாம்?
எல்லாம் பொட்டுக்குட்டி என்னாச்சு?
எங்க பொட்டு குட்டிக்குள்ள கலரே இல்லையா?
ராயாட்டு. அது ராயாட்டுக்கு வம்சங்க என்னாச்சு? இது ராயாடு.
ராயாடு தான். அதுக்குள்ள கலர் வேணும்ல.
கலர் வந்து மங்குனா கலர் தான். இதை கடாய் வந்து 20 இல்ல 20
கலர் இருந்தாலும் மக்கள் நம்புவாங்க, எடுப்பாங்க. மயிலம்பாடி, கொஞ்சம் மயிலம்பாடி முக்கால்வாசி
ஈரோடு கிராஸ்.
இருபுறவியுமாங்க.
ஆமா, கிராஸ்.
கிராஸ் கிராஸ் குட்டிகள் எல்லாம் கிடாவா பெட்டையா?
ஆமா, ரெண்டு பட்டா
6 கடாய்.
6 கிடாய்.
ஆமா, மொத்தம் வந்து இது 21 என்னாச்சு.
எவ்வளவு முடிஞ்சு மொத்தம்? 8. ஓ, 8 சேர்த்தா 21 தான்.
ஆமா, 2500 ரூபா ரேட்டு.
ஒரு குட்டி 2500 ரூபா ரேஞ்ச் தான் வருதுண்ணே.
ஆமா,
அப்போ உங்களுக்கு லாபம் தான், பரவாயில்ல.
ஆமாண்ணாச்சி. கொஞ்சம்
பால் எதுவும் கொடுக்கணுமா? பால் கொடுத்து வளர்க்க வேண்டியிருக்குமா?
ஆமாண்ணாச்சி, ஒரு இறை கடிக்கு பால் கொடுக்கணும்னா கொடுக்கலாம்.
எப்படி பண்ண மாதிரி எதுவும் வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கேன்னாச்சி, ஆட்டு பண்ண வச்சிருக்கேன்னாச்சி.
ஆட்டு பண்ண. ஆட்டு பண்ண பேரு மகாலட்சுமி.
ஆமா, பேரு மகாலட்சுமின்னு ஓட்டு.
ஓகே, எத்தனை கணக்கு அங்க இப்போ?
இப்போ ஒரு 7 கிடக்குன்னாச்சி. இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கு செட்டு.
அப்படியா?
ஆமா,
பால் கொடுத்து காப்பாத்திடலாமா?
காப்பாத்திடலாம்னாச்சி.
காப்பாற்ற முடியும்.
தைரியம் முடியும், தைரியத்தில் தான் வாங்கியிருக்கு.
அழகா உறைஞ்சதுண்ணே.
ஆமா, இது நேற்று மத்தியானம் ஏற்றிட்டு வந்ததுன்னாச்சு வியாபாரி. அது இப்போ காலையில வாங்கியிருக்கு. இன்னும் இதை கொண்டு போய் மேய்ச்சி இற பால் கீழ ஊற்றி அதை தேத்தணும். தேத்தினா தான் அதுக்கு உயிர் உண்டாக்க முடியும்.
ஒரு மாசம் காப்பாத்திட்டீங்கன்னா இப்ப பயப்பட வேண்டாம்.
3 மாசம் ஆகுனாச்சு.
ஒரு மாசம் மொதல் ஒரு மாசம் ரொம்ப கஷ்டம்ல.
இது ஒரு மாசம் கூட கிடையாது, 10 நாளும் ரொம்ப கஷ்டம். வேற அப்படியே தேர்ந்து.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க விற்கிறதெல்லாம்?
இது வந்து 7 மாசத்துக்கு வளர்ப்போம்னாச்சு.
இன்னைக்கு 2500 ஒரு 7 மாசம் கழிச்சா இது ரேட்டு
ஆமா, 7 மாசம் 9,000 ரூபா 10,000 ரூபாய்க்கு சோடி 20,000 ரூபாய்க்கு போகணுச்சு.
ஒண்ணு. அப்படி வளர்த்துருக்கீங்களா?
ஆமா, வளர்த்துருக்கேன், வித்துருக்கேன்னாச்சு.
வித்துருக்கீங்க. அப்போ உண்மைதான். அப்போ அவ்வளவு வரைக்கும் வளரும்.
உண்மைதானாச்சு, வளரும்
சரி சரி. செம்மறி எப்படி இருக்கு இன்னைக்கு விலைலாம்? செம்மறி
அண்ணாச்சி. செம்பரி வந்து யோகத்தை பொறுத்து அண்ணாச்சி. அவங்க லாட்ரி தான் அண்ணாச்சி.
அதான் கரெக்ட்.
அவங்க லாட்ரி தான். இப்போ எனக்கு சூழ்நிலையை பொறுத்து.
லாட்ரி அந்தந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து.
ஆனா சில பேர்த்துக்கு விற்காம போகுது, சில பேர்த்துக்கு வித்துருது. அது ஒரு லாட்ரி தான் எட்டையாபுரத்துல.
அப்படியா?
ஆமா, லக்கில் தான்.
லக்கில் தான் கிடைச்சிருக்குண்ணே.
ஏன்னா குட்டி பிறந்த குட்டி வந்து 2000 ரூபா அண்ணாச்சி.
அதான் அதான் சிலர் அப்படிதான் சொல்றாங்க.
பிறந்த குட்டி 2000 ரூபா. ஆமா, இது வந்து ஒரு மாசம் குட்டி ஆகுதுண்ணாச்சி. அதனால என்ன பால் கொடுக்கணும்.
இன்னும் ஒரு மாசம் பால் கொடுக்கணும்.
இறையும் கடிக்கு இன்னும் ஒரு மாசம்னா பால்.
இது எங்க எட்டையாபுரம் குட்டிகள் தானே? அங்க லோக்கல்ல வளர்ந்த குட்டிகள் தானே?
அண்ணாச்சி இது பூராமே வந்து இங்கிட்டு நம்ம அது அந்த ஊர் இல்லை இங்கிட்டு
எந்த ஊரு? சாத்தூர் பக்கமா? லோக்கல் முன்னாடி சொல்லல, பக்கமா தூரமா?
கட்டாவம். அது என்னய்யா, பாஞ்சாலங்குறிச்சி சைடு சார். ஆமா, லட்சுமியாபுரம்.
தூத்துக்குடி ஆடுதான்.
ஆமா, தூத்துக்குடி தான்.
தூத்துக்குடி தான். தூத்துக்குடி வம்சம் நல்லா இருக்கும்ல, நம்பி வாங்கலாம்ல?
ஆமா, நல்லா இருக்கும். ஆமா, லட்சுமியாபுரம்.
அப்போ இருக்கு, நல்லா இருக்கும்ல.
ஆமாண்ணாச்சி.
சரி சரி சரி. உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து பட்டித்தேவன் பட்டினாச்சு. இருக்கிறது வந்து எட்டையாபுரத்துல இருக்கேன்.
இங்கேதான் இருக்கியா?
ஆமா, வியாபாரி அண்ணாச்சி.
வியாபாரியா இல்ல விவசாயி தானா?
நான் எல்லா வியாபாரம் பார்க்கறேன்னாச்சி.
ரெண்டு உண்டு.
ஆமா, சுக்காப்பி பருத்திப்பால் வியாபாரமும் உண்டு, ஆட்டு வியாபாரமும் உண்டு.
ஓ, உங்க வண்டி தானா?
ஆமாண்ணாச்சி, ஆமாண்ணாச்சி, எல்லாமே உண்டு சாச்சி.
வண்டி விட்டுட்டு வியாபாரத்து இதுல இறங்கியாச்சா? சரி சரி சரி.
வெளிநாட்டுல இருந்து வந்து வியாபாரம் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி அண்ணாச்சி. ஆமா ஆமா, நான் மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்திருக்கேன், மஸ்கட்ல இருந்திருக்கேன், அலாத்தீன் கம்பெனில.
வெளிநாட்டுல எந்த நாட்டுல இருந்தீங்க? அதுல வந்து ஒரு சைக்கிள்ல காப்பி வைக்கீங்களா?
ஆமாண்ணாச்சே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணாச்சே.
பிரிஸ்டேஜ்லாம் பார்க்க மாட்டீங்க. கூலி கிடைக்குமா? ஒரு 500 ரூபா கூலியாவது கிடைக்குமா?
சம்பளம் கிடைக்கணும், சம்பளம் கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்கும் சம்பளம் கிடைக்கும்.
சம்பளம் கிடைக்கும். கிடைக்குதுண்ணா. சரி சரி. இப்போ ஒரு எலக்ட்ரிக் பைக் எடுத்துடலாம்ல?
சார் என்கிட்ட வசதி இல்லை, அதனால கொஞ்சம் இந்த
ஏன் வெள்ளாடிங்கேயே அதுங்கேயே வசதி இல்லைன்னு சாதாரணமா சொல்லி முடிச்சிருந்தியா?
சார் இருந்தாலும் பிள்ளைய பூரா படிக்குது, வீடு கட்டி இருக்கு, இடம் வாங்கியிருக்கு, எல்லாமே செஞ்சிருக்கேன்.
ஓ சரி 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 அண்ணா, ரொம்ப நன்றி.
சரி sir, ரொம்ப நன்றி.
Thank you thank you.
உங்க சேனலுக்கு ரொம்ப நன்றி.
Okay okay, நான் வாரேன்.
YouTube.
ஒரு சுக்கு காப்பி கொடுங்க. அண்ணா, வாங்க. எப்படி இருக்கு வியாபாரம் இன்னைக்கு?
வியாபாரம் நிதானமா இருக்கு.
அப்படியா?
ஆமா, நல்ல வியாபாரம் நல்லா தான் விற்கி.
ஆ,
இது சுமாரான வியாபாரங்க அவ்வளோக்குள்ள ஓடுது.
செம்மறி வியாபாரம் நல்லா இருக்கா, வெள்ளாடு வியாபாரம் அன்னைக்கு?
செம்பு நல்லா விற்கும், கிடா குட்டி நல்லா விற்கும், செம்பு நல்லா விற்கும்.
அப்படியா?
வெள்ளாடு ஆடு நிதானம் விற்கும், கிடா குட்டி நல்லா விற்கும்.
ஆடு நிதானமா இருக்குண்ணே.
ஆடு இருந்தா
சம்சாரி வந்தாதான் வியாபாரம்.
ஜம்சார் வரணும்ல.
இது எவ்வளவு சொல்றீங்க? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அது
ரெண்டு குட்டி ஒரு தாயாடு நாப்பா. ஆமா, 13 ரூபா சொல்றேன், அவங்க 10 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளவு? உண்மையிலே 13 தானா?
ஆமா, கொண்டு போங்க, கொண்டு போங்க.
சரி, எல்லாரும் 15 20ங்காங்க.
அவங்க ஆடு சொல்லட்டும், நீங்க நான் தாரம் கொண்டு போங்க. ரெண்டுக்குமே 25,000 கொடுங்க.
அவ்வளவுதான். 12 ரூபா 12 ரூபா தானே?
கேட்க மாட்டேங்க.
வயசு
வயசு என்ன பழுத்தி அந்த ஆடு.
எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
அது இந்த குட்டியில வளர்த்துட்டு பிறகு ஆட்டை வித்துக்கிற வேண்டியா, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இன்னொரு இதுக்கு வச்சிருக்கலாம். இதெல்லாம் எல்லாம் ஆடு.
ஆமா, இது கொஞ்சம் எலும்பு தோலுமெல்லாம் இருந்த மாதிரி இருக்குண்ணே.
காட்டுல மேய்ஞ்சா எப்படி இருக்கும்? கை வளர்ப்புனா நல்லா இருக்கும். காட்டுல மேயிற ஆடு அப்படிதான் இருக்கும். வீட்டுல ஓட்டு இற ஓட்ட ஆடு தெரியும், குட்டி வளர்க்கும் நல்லா.
ஏதாவது தீவனம் கொடுக்கணும்ண்ணே, கொடுத்தாதான் நல்லா இருக்கும்ண்ணே.
தீவனம் கொடுக்கும், நல்லா இருக்கும். ஆமா,
சரி, கொடியாடு தானே? ஒரிஜினல் தானா?
ஆமா, கொடியாடு தான். ஆடு பூரா கொடியாடு தான்.
நயம் தானே பொருள்?
ஆடு பூரா கொடியாடு தான்.
இப்ப ஆந்திரா ஆடுகள் வேற நிறைய வந்து இறங்கியிருக்கு.
நல்லா செடி கொடுக்கும்.
ஆந்திரா ஆடுகள்.
ஆந்திரா நிறைய வந்துருக்குல்ல, ஒவ்வொரு இவ்வளவு தண்டி இருக்கு ஆடு. நல்லா புளிமுத்தை தின்னுட்டு
ஆமா, மக்கள் தெரியாம அதை வாங்கி ஏமாந்துட.
புளிமுத்து நினைவு போட்டு தானே போடுவாங்களாம். ஆந்திரா கடாய்க்கு புளிமுத்து நினைவு போட்டு தான் போடுவாங்களாம்.
அப்படியா?
புளிமுத்துக்கு அப்படி வளர்ப்பேத்துது. நம்ம ஆட்டுக்கா சீர்றது.
சரி, இங்க உள்ள கிளைமேட்டுக்கு வெயிலுக்கெல்லாம்
அது எங்க போகாது, அது அற்புதம் ஆகும்.
கொண்டு போய் உடனே வளர்க்கலாம், அவ்வளவுதானே.
வீட்டில் ஓட்டு வளர்க்கலாம், வீட்டில் ஓட்டு வளர்க்கலாம்.
சரி சரி, ரொம்ப நன்றி. முடிஞ்சு உங்களோட லைவ் முடியுது.